உங்களுடைய பேச்சை நீங்க கொஞ்சமாவது சிந்திச்சு பேசணும்னு சொல்லுவாங்க இல்லையா? தற்குறிகள் எதற்காக வந்து உங்களை அடிக்கடி வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பல கட்சியினை சேர்ந்தவர்களும் சொல்றாங்க அப்படின்னா இதற்காகத்தான். ஒரு எதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத எங்களுடைய கேள்வி. சீமான் அவர்களின் கையில் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்கு வங்கி இருக்கு, புரியுதா? அவரை நம்பி முப்பத்தி ஐந்து லட்சம் தொண்டர்கள் ஓட்டு போட்டு இருக்கிறார்கள் இத்தனை வருஷமா. ஆனால் விஜய் அவர்களுக்கு பேசுவதற்கு கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல, எந்த ஒரு தகுதியுமே இல்லாமல் நீங்கள் எப்படி பேசுவீங்க அப்படின்றதுதான் எங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கு. இதே நீங்க எம்ஜிஆர் தான் சிறந்த ஆளுமை நீங்க சொல்றீங்க, உங்க பேச்சுப்படியே வரோமே நாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அதாவது ஜெயலலிதா, கருணாநிதி இந்த போன்ற ஆளுமைகள் இருந்தாங்களா, அப்பயே எதிர்த்து நீங்க கட்சி தொடங்க வேண்டியதானே? மக்களுக்கு விஜய்னு ஒரு நபர் தெரியும் அப்படின்னா அதற்கு முழு முதல் காரணமே விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் வருட கணக்காக இருந்தார். அப்போதெல்லாம் ஒரு முறை கூட உங்களுக்கு நன்றி விசுவாசம் இருந்திருந்தா நீங்க ஒரு முறை அவரை போய் பார்த்தீங்களா? விஜயகாந்தினுடைய மண் இது அப்படின்னு சொல்லி பேசிட்டா மக்கள் இதை நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்புறீங்க விஜய் அவர்களே? இதுக்கப்புறம் தளபதி படத்துலயும் நடிக்க மாட்டாரு, அதனால அழுகையா வருதுன்னு சில தற்கூரிகள்லாம் அழுகுது. அப்போ அந்த இடத்துல வேற கிரீஸ் வேற தடை வச்சாங்க, கம்பி மேல ஏறக்கூடாது, ஏன்னா வந்து விஜய்க்கு வந்து அது பாதுகாப்பு இல்லாம போயிடும் அப்படின்ட்டு அந்த கம்பியை உடைச்சுக்கிட்டு வந்து விழுந்தாங்க இந்த அணில் குஞ்சுங்க. தாவேக்கான்ற பேரை கேட்டாலே மக்கள் பயந்து ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்க ரசிகர்களும் தொண்டர்களும் செஞ்சிருவாங்க. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நேற்று விஜய் மாநாட்டுல வந்து முதலில் சொன்ன அந்த சிங்கம் கதை சீமான் அவர்களை தாக்கி தான் பேசியிருக்கிறார். அதாவது நீங்க புலினா நான் சிங்கம் அப்படின்ற கெத்து காட்டுவதற்காக தான் அதை பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அந்த சிங்கம் கதையை வைத்து நீங்களே உங்களை அசிங்கப்படுத்தி கொண்டீர்கள் அப்படின்ற உண்மையை விஜய் ரசிகர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் எடுத்துரைக்கணும் இல்லையா? அதுக்காகவே நம்ம வந்து இப்ப பேச போறோம். என்ன அப்படின்னா, சிங்கம் வந்து கர்ஜித்தால் எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து அது பாத்தீங்கன்னா எதிரொலிக்கும். சரி, எதிரொலிக்கும். சிங்கத்தை பற்றி முழுமையாக படித்திருக்கீங்களா விஜய் அவர்களே? சிங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பொதுவாக ஆண் சிங்கம் வந்து மிகவும், சிங்கம் அப்படின்னாலே ஆண் சிங்கம் மிகவும் சோம்பேறித்தனமான ஒரு விலங்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் ஒரு நாளைக்கு அந்த சிங்கம் வந்து தூங்கிக்கிட்டே இருக்கும். சரி, அப்ப வேட்டையாடுறது யாருதாயா அப்படின்னு கேட்பீங்கல்ல, அந்த வேட்டையாடக்கூடிய சிங்கம் எதுனா பெண் சிங்கம் தான் வந்து அதிக அளவுல போய் வேட்டையாடிட்டு வந்து, ஏன்னா தன்னுடைய சிங்க குட்டிகள் குழந்தைகள் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் உணவு கொடுக்கணும், தன்னுடைய கணவருக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்ற அந்த பாசத்தின் வெளிப்பாடாக தான் நான் பெண் சிங்கம் தான் வந்து அதிக அளவுல வேட்டையாடி கொண்டு அந்த விலங்குகளை எடுத்துட்டு வந்து ஆண் சிங்கம், சோம்பேறி சிங்கம் இருக்கு இல்லையா, அந்த சோம்பேறி சிங்கத்துக்கு படையல் போடுவது அந்த பெண் சிங்கம் தான். இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, கெட்டு போன விலங்குகளையோ செத்து போன விலங்கையோ வந்து சிங்கம் தொட்டு கூட பார்க்காது அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அது வந்து நீங்க சீமானை குறிப்பிட்டு தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க ரசிகர்கள்லாம் அப்படியே குதிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, பெண் சிங்கம் போய் வேட்டைக்கு போகுதுல்ல, அப்ப வேட்டையாடும் போது அந்த விலங்கு செத்துடும். செத்து போன அந்த விலங்கை தான் இழுத்துட்டு வந்து ஆண் சிங்கத்துக்கு படையல் போடும். அப்போ இந்த இடத்துலயும் நீங்க என்ன ஆயிட்டீங்க, உங்களுடைய பேச்சை நீங்க கொஞ்சமாவது சிந்திச்சு பேசணும்னு சொல்லுவாங்க இல்லையா. தற்குறிகள் எதற்காக வந்து உங்களை அடிக்கடி வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பல கட்சியினை சேர்ந்தவர்களும் சொல்றாங்க அப்படின்னா இதற்காகத்தான் சொல்றாங்க விஜய் அவர்களே அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம டிவிக்கு அணில் குஞ்சுகளின் சம்பவங்களும் வந்து அங்க ஒரு மிகப்பெரிய பேசு பொருளானது. அதே போல என்னன்னா சீமான் அவர்கள்லாம் எங்களுக்கு ஒரு எதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத எங்களுடைய கேள்வி. சீமான் அவர்களின் கையில் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்கு வங்கி இருக்கு, புரியுதா? அவரை நம்பி முப்பத்தி ஐந்து லட்சம் தொண்டர்கள் ஓட்டு போட்டு இருக்கிறார்கள் இத்தனை வருஷமா. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாக்கு வங்கி இருக்கா? உங்களால காட்ட முடியுமா? என்கிட்ட இத்தனை பர்சன்ட் வாக்கு வங்கி இருக்கு, இனிமேல் அதிகப்படுத்த தான் நான் உழைக்கிறேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அப்ப ஏற்கனவே இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும்போது அவங்கள நீங்க போட்டியே இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி ஒதுக்க முடியும் அப்படின்றதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. இதே சீமான் அவர்கள் சொல்லலாம், விஜய் எனக்கு ஒரு போட்டியே கிடையாது அப்படின்னு. ஏன் அப்படின்னா சீமான் அவர்களின் கையில ஓட்டு வங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியத்தின் வீரியம் இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்கு புரிய வருது. சோ அதனால சீமான் அவர்கள் வந்து பேசலாம். ஆனால் விஜய் அவர்களுக்கு பேசுவதற்கு கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல, எந்த ஒரு தகுதியுமே இல்லாமல் நீங்கள் எப்படி பேசுவீங்க அப்படின்றதுதான் எங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவை பற்றி பேசியிருக்கீங்க. அதாவது எம்ஜிஆரினுடைய தொண்டர்கள் அனாதையாக்கப்பட்டார்கள் எம்ஜிஆர் இறந்த பிறகு அப்படின்னு சொல்றீங்க. ஏன் அதன் பிறகு எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு பெண் சிங்கமாக ஒரு பெண் ஆளுமையாக ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கல்ல, இதே ஒரு பட ரிலீஸுக்காக நீங்களும் உங்க அப்பாவும் போயிட்டு அந்த ஜெயலலிதா அவர்களின் முன்னிலையில் கையை கட்டி நின்றவங்க தானே. அவங்க உன்னை உங்களை பார்க்க மறுத்ததால நீங்க வீட்டுக்கு வந்து அப்செட்டா வீடியோ போட்டவர் தானே. அப்ப எங்க போச்சு அவங்க ஒரு பெண் ஆளுமைன்னு உங்களால உணர முடியலையா? அப்போ அப்போ அவங்க ஒரு பெண் ஆளுமையா உங்களை ஆட்டி படைச்சாங்களா இல்லையா? அப்பெல்லாம் ஏன் நீங்க வந்து கட்சி தொடங்கல? இதே நீங்க எம்ஜிஆர் தான் சிறந்த ஆளுமை நீங்க சொல்றீங்க, உங்க பேச்சுப்படியே வரோமே நாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
அதாவது ஜெயலலிதா, கருணாநிதி இந்த போன்ற ஆளுமைகள் இருந்தாங்களா, அப்பயே எதிர்த்து நீங்க கட்சி தொடங்க வேண்டியதானே? அப்போ உங்களால ஏன் தொடங்க முடியல? ஏன்னா அப்ப நீங்க அரசியலுக்கு வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெயலலிதா அவர்கள் உங்களை உரி உரின்னு உரிச்சிருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அடங்கி இருந்தீங்க. இன்னொரு வார்த்தையும் விஜய் அவர்கள் பயன்படுத்தினாரு. என்னன்னா, அதாவது எந்த ஒரு கூட்டத்துக்குமே போகாத ஒரு முதல்வர் வந்து இடி ரெய்டுக்கு பயந்து மோடியிடம் சரணடைந்தார் அப்படின்னு பேசுனீங்க. இதே இடி ரெய்டுக்கு பயந்து நீங்க வந்து என்ன பண்ணீங்க, இப்படி கைய வச்சு முகத்தை மறைத்து கொண்டு, மீடியாக்கள் மத்தியில முகத்தை மறைத்து கொண்டு பல தலைவர்களின் கால்கள்ல நீங்க வந்து திரைக்கு பின் உழுந்தீங்க அப்படின்னு சொல்லி உண்மையா இல்லையா? அப்போ நீங்க இடி ரெய்டு அப்போ நீங்க வந்து யாருக்குமே என்ன வேணா பண்ணுங்க இடி, நான் வந்து சரியாக தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒரு பிரஸ் மீட் கொடுத்தீங்களா? என் மேல எந்த தவறுமே இல்லை, என்னை எந்த குற்றமும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி நீங்க வந்து பிரஸ் மீட் கொடுத்து மக்களை நம்ப வைத்தீர்களா? இல்லையே. அப்ப நீங்க இப்படி முகத்துல மேல கைய வச்சுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு ஓடினவர் தானே. இன்னைக்கு நீங்க என்ன எப்படி பயந்தீங்களோ ஈடிக்கும் மோடிக்கும், அதே போலதான் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் ஈடிக்கும் மோடிக்கும் பயப்படுறாங்க. சோ நீங்க வந்து திமுகவினுடைய பினாமி கட்சி தானே. சோ அதே மாதிரி தான் நீங்க பண்ணதை தான் வந்து இன்னைக்கு வந்து திமுகவும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதே நம்ம வந்து பார்க்கணும். இன்னொரு விஷயம், நீங்க இந்த இடத்துல அதாவது விஜயகாந்த் அவர்கள் தான் உங்களை மக்களுக்கு விஜய்னு ஒரு நபர் தெரியும் அப்படின்னா அதற்கு முழு முதல் காரணமே விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் வருட கணக்காக இருந்தார். அப்போதெல்லாம் ஒரு முறை கூட உங்களுக்கு நன்றி விசுவாசம் இருந்திருந்தா நீங்க ஒரு முறை அவரை போய் பார்த்தீங்களா? அவருடைய இறப்புக்கு கூட நீங்க வரும்போது பல பேர் விஜயகாந்தின் ரசிகர்கள் உங்கள் மீது கொந்தளித்தாங்க. ஏன்னா அவர் உடல்நிலை சரியில்லாதப்போ விஜய் அவர்கள் கண்டு கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மதுரை மண்ணுல நீங்க ஓட்டு சேகரிக்கணும், விஜயகாந்தின் ரசிகர்களின் வாக்கு வங்கியை வாங்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு விஜயகாந்தினுடைய மண் இது அப்படின்னு சொல்லி பேசிட்டா மக்கள் இதை நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்புறீங்க விஜய் அவர்களே அப்படின்ற கேள்வியும் இருக்கு. அதன் பிறகு என்ன அப்படின்னா, அதாவது அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே இல்லாத மாதிரியும், எப்போ எம்ஜிஆர் இருந்தாரோ அதன் பிறகு அதிமுகவே காலி, அதன் பிறகு அதிமுகக்கு இடம் இல்ல, அந்த எதிர்கட்சியாக தான் இப்போது நான் வரேன், எனக்கும் டிஎம்கேக்கும் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு தானே விஜய் பேசுறீங்க. அதிமுக என்ற கட்சி இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கு மட்டும் இல்ல, எழுபது ஆண்டு காலமாக ஒரு தொடர் தேர்தல்ல பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் அப்படின்றது அதிமுக என்ற கட்சியிடம் இன்னைக்கும் இருக்கு. ஆனா நீங்க வந்து அவர்களை வந்து டம்மியாக்குகிறேன்ற பேர்ல அந்த இடத்துல நீங்களே உங்களை தூக்கி வைத்துக் கொண்டீர்களே தவிர மக்கள் யாரும் அதிமுகவே கிடையாது. ரெண்டாவது கட்சி முதல்ல டிஎம்கே, இரண்டாவது கட்சி தாவேக்கா தான் யாராவது சொன்னாங்களா? அப்போ இதுதான் உங்களுடைய அரசியல் புரிதல் இல்லை அப்படின்ற உண்மையை வெளிப்படுத்துதா இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. இன்னொன்னு நீங்க பதிவு பண்ணிருந்தீங்க, அதாவது சில பேரெல்லாம் நான் அரசியலுக்கு வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராமலே போயிட்டாங்க, அதே மாதிரி நானும் போயிடுவேன்னு நினைச்சாரு அப்படின்னு சொல்லி நினைக்க சொல்றீங்க. நாங்க என்ன கேக்குறோம் அப்படின்னா, இதே ரஜினி இன்று அரசியலில் இருந்திருந்தார்னு வச்சுக்கோங்களேன், உங்களை விட அதிகமாக அரசியல் பேசுவார், உங்களை விட அதிகமாக திறமையுடையவர் தான் ரஜினி அவர்கள், உங்களை விட அதிக அளவில் படை பட்டாளம் உடையவர் தான் ரஜினி அவர்கள். ஆகவே ரஜினிக்கு இருக்கிற அரசியல் அறிவு, ரஜினி அப்பையிலிருந்தே தன்னுடைய படத்துல அரசியலினுடைய குறித்த பல கருத்துக்களோடு தான் பயணித்து வந்தவர். ஆகவே ரஜினி வந்து உங்களை மாதிரி பயந்து பிரஸ்ஸையோ எதையுமே சந்திக்காம ஓடினவர் கிடையாது. பிரஸ்ஸை சந்தித்து தவறுனா தவறு, சரினா சரின்னு பல முறை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே ரஜினியோடு உங்களை ஒப்பிட்டு நீங்களே உங்களை டேமேஜ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ரஜினி ரசிகர்கள் பார்த்து அவங்களும் உங்களை இன்னும் மேலும் கழுவி ஊத்துவதற்கு நீங்களே ஒரு கண்டென்ட்டை எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்னு என்ன சொல்றீங்க, அதாவது சில பேர் கட்சிக்கு வந்துட்டாங்க, ஆனா அவங்களுடைய லைம்லைட்ல வந்து அவங்களுடைய மார்க்கெட்லாம் முடிஞ்ச பிறகு கடைசி காலத்துல வந்து அடைக்கலமாவதற்காக வந்து அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னு யார சொல்றாரு அப்படின்னா கமலஹாசன் அவர்களை தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. இவர் வந்து லைம் லைட் இருக்கும் போதே, அதாவது இருநூறு கோடி சம்பளம் கொடுக்கும் போதே அந்த பணத்தை தூக்கி போட்டுட்டு அரசியலுக்கு வந்ததாகவும், கமலஹாசன் வந்து மார்க்கெட் முடிஞ்ச உடனே வந்ததாகவும் இவர் பேசுறாரு இல்லையா? இன்னைக்கு எப்படி கமலஹாசன் ஆரம்பத்துல இவரை போலதான் டார்ச் லைட்டை வச்சு டிவியை உடைக்கிறது, டிஎம்கே தான் என்னுடைய எதிரி அப்படின்றது அப்படின்னு ஆஹ் பயங்கரமா கத்திக்கிட்டு இருந்தாரு. மக்களும் சரி ஏதோ ஒரு நல்லதை பண்ணிடுவாரு போல இருக்கு அப்படின்னு மிகவும் நம்பினாங்க. எப்படி இன்னைக்கு வந்து தன்னுடைய கட்சியே வந்து திமுகவிடம் அடக்கு வைத்து விட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக போய் அவங்க காலில் விழுந்துட்டாரோ, அதே மாதிரி தான் நாளைக்கு நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதே மாதிரி உங்க கட்சியை போய் திமுகவிடம் அடகு வைத்து விட்டு திமுகவிடம் போய் இணைந்துருவீங்களோ அப்படின்ற பயமும் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து கமலஹாசன்லாம் குறிப்பிட்டு பேசும்போது இதே வீரியத்தோட தான் அவர் வந்தாரு. ஆனா அவராவது வந்து நான் இதை ஒழிப்பேன் இதை செய்வேன்னு சொல்லிட்டு பேசினாரு. நீங்க அதை கூட பேசல. நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னோடனே எனக்கு ஞாபகம் வந்து என்ன தெரியுமா, எங்க வீட்டு வாசல்ல டெய்லி குடுகுடுப்புக்கார வந்து ஆஹா நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு குடுகுடுப்பு வாசிச்சுட்டு போவான். அந்த மாதிரிதான் இவர் வந்து மக்களுக்கெல்லாம் குடுகுடுப்புக்காரனாய் மாறி நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும்னு ஜோசியத்தை சொல்லிட்டு போயிருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். ஆகவே நீங்க வந்து ஒவ்வொரு தலைவரையும் விமர்சிக்கும் முன்னாடி நீங்க எப்படி இருக்கீங்க உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய கோட்பாடு என்ன, உங்களுடைய அரசியல் நகர்வு என்ன அப்படின்ற அந்த புரிதலோடு முதல்ல நீங்க உருவாகிட்டு பிறகு அடுத்த தலைவர்களை அடுத்தவர்களை விமர்சிப்பதுதான் சரியான அரசியல் அப்படின்னு நீங்க முதல்ல உணரணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணணும். இன்னொன்னு என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டம் நீங்க பாத்தீங்கல்ல, எதற்காக இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கும் போது அங்க இருக்கக்கூடிய கூட்டம் எல்லாமே தளபதி தளபதி தளபதியை பார்க்கத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கப்புறம் தளபதி படத்துலயும் நடிக்க மாட்டாரு, அதனால அழுகையா வருதுன்னு சில தற்கூரிகள்லாம் அழுகுது. அப்போ அந்த இடத்துல வேற கிரீஸ் வேற தடை வச்சாங்க, கம்பி மேல ஏறக்கூடாது, ஏன்னா வந்து விஜய்க்கு வந்து அது பாதுகாப்பு இல்லாம போயிடும் அப்படின்ட்டு அந்த கம்பியை உடைச்சுக்கிட்டு வந்து விழுந்தாங்க இந்த அணில் குஞ்சுங்க. அப்போ இந்த மாதிரி எதற்காக வந்தோனே தெரியாம வந்ததுதான் அந்த ரசிகர் கூட்டம். இன்னும் ஒரு பத்து முறை விஜய் அவர்களை இந்த மாதிரி பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து அந்த கூட்டம் வராது மீண்டும். அதுல வந்த கூட்டத்துல ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல ரெண்டு லட்சம் கூட வச்சுக்கோங்களேன். அதுல ஐம்பதாயிரம் பேருக்கு ஓட்டே கிடையாது. ஏன்னா அங்க மதுரையில இருக்கவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க, அதனால சரி விஜய் அண்ணனையாவது போய் பார்த்துட்டு வருவோம்னு ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி அங்க வந்து சேர்ந்த கூட்டம் தான் அது. அதே போல அதர் மாநிலத்துல இருந்து ரசிகர்களாக வந்தவர்கள் கூட இருக்கலாம். ஏன்னா அதுல நீங்க பார்த்திருப்பீங்க, பதாகைகள் ஏந்திட்டு வேற மொழி பதாகைகளோடு விஜய் போட்டோ போட்டு தூக்கிலாம் காட்டிட்டு இருந்தாங்க. சோ இந்த மாதிரி பயன்படாத ஓட்டுக்கள் அப்படின்றது ஐம்பது சதவீதம் மேலேயே இருக்கு அங்க. அப்ப இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதத்துல வந்தவன் எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா அவன் வந்து உயிரோட செத்து பொழைச்சு போனதே பெரிய விஷயம்னு நினைச்சிருப்பான் பாதி பேரு. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டத்தை மட்டும் வைத்து கொண்டு இதெல்லாம் ஓட்டாக மாறணும் நீங்க கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரை கனவு தான் கண்டுட்டு இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சொல்லியே ஆகணும். இன்னொன்னு, திமுக கூட்டங்கள்ல எப்படி வந்து பாட்டு போட்டு, அதாவது குட்டப்பாவாடை போட்டு ஆட விடுவாங்களோ அதே போல இங்க தவெக மாநாட்டுல விஜய் பாட்டு வைபான பாட்டை போட்டுக்கிட்டு ஒரே அங்க இருக்கக்கூடிய தற்கொலை கூட்டங்கள் ஒரே டான்ஸ் தான். நீங்க வந்தது எதற்கு? நீங்க என்ன சினிமா இதுவையா படத்தையா ரிலீஸ் பண்றீங்க, இல்ல ஆடியோ லான்ச்சா பண்றீங்க? வந்தது அரசியல் மாநாடு. அப்போ உங்களுக்கு அந்த அரசியல் ஒழுக்கம் கூட உங்க ரசிகர்களும் உங்கள் தொண்டர்களுக்கும் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய கூட்டத்தை நீங்கள் வைத்து கொண்டு அரசியல் செய்யணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் வேற ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணணும். இன்னொரு விஷயம் சொன்னாரு விஜய் அவர்கள், நான் வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கக்கூடியவருக்கும் நான் தான் அண்ணன், நான் தான் தம்பி, நான் தான் அப்பா, நான் தான் மாமா அப்படின்லாம் சொன்னாரு. அப்படி இருக்கும்போது இவர் மட்டும் குளிரூட்டியில வந்து, அதாவது கேரவன்ல ஏசியில இருந்துட்டு ஸ்டேஜ்ல வந்து ஏர்கூலர்ல வந்து இருந்து அப்படி வந்து இவர் வந்து சொகுசா இருப்பாராம். ஆனா உங்க குடும்பத்துல நான் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு மற்ற குடும்பத்துல இருந்து வந்திருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெயில்ல நூற்றி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெயில்ல செத்து பொழைச்சாங்க. ஆனா விஜய் நினைத்திருந்தால் ஒரு இரண்டு லட்சம் இல்ல பத்து லட்சம் பேர் ஒரு இடத்துல கூட்டினா கூட மேல வந்து அந்த திரை போட முடியும். ஏன்னா அங்க போடக்கூடிய வசதி அந்த காலி மைதானத்துல போட முடியும். அதற்கு என்ன மிகப்பெரிய செலவாக போகுது? ஒரு நூறு அடி கொடி கம்பத்துக்கு நீங்க வந்து என்ன பண்றீங்க, பன்னெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் செலவு பண்ணி அந்த நூறு அடி கொடி கம்பம் வைக்கக்கூடிய உங்களால இங்க இருக்கக்கூடிய பத்து லட்சம் பேர் கூடினாலும் அழகாக மறைப்பு போட்டு ஃபேன் போட்டு அந்த இதை இடத்தை உங்களால் ஃபில் பண்ண முடியும். ஆனால் நீங்க செய்யாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதாவது ட்ரோன் காட்சிகள் வைக்கணும். மேல இருந்து ட்ரோன் காட்சிகள் வச்சாதான் அந்த கூட்டம் வந்து அப்படியே ஆஹா இவ்வளவு கூட்டம், விஜய் பலத்தை காட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும்னா இந்த தார்பாய் போட்டா எப்படி தெரியும்? அதனால வந்து கீழே வந்து பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி கிரீன் மேட் போட்டிருந்தாங்க. ஏன் கிரீன் மேட் போட்டிருந்தாங்கன்னா, ஏன்னா அவர் ஒரு நடிகர்ல, ஷூட்டிங் பண்ணும்போது நம்ம எப்பவுமே ஒரு கிரீன் மேட் வச்சுதான் ஷூட் பண்ணுவோம். ஸோ கீழே கிரீன் மேட் போட்டாதான் அங்கே காலியாக இருந்தது பார்த்தீங்களா, அந்த இடங்கள்லாம் வந்து ஆட்கள் நிற்பது போல செட் பண்ணி பெரும் கூட்டத்தை காட்டலாம். அதாவது இரண்டு லட்சம் பேர் அப்படின்னா இதே டிவிகே அஃபிஷியல்ல பத்து லட்சம் பேர்னு அங்கே எடிட் பண்ணி காட்டலாம் அப்படின்றதுக்காக கிரீன் மேட் போட்டிருந்தாங்க. அதையும் அங்க வந்த அனல் குஞ்சுகள் எடுத்து தலையில போட்டு கிழிச்சு கிழிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க. இன்னொரு விஷயம், சேர் தரமாட்டேன்னு சொல்லி ஏற்கனவே தமிழகத்தை சேர்ந்தவங்க சொன்னாங்கல்ல, கிட்டத்தட்ட பத்தாயிரம் சேர்களை உடைத்து நொறுக்கி இருக்கிறார்கள் இந்த தவெக தொண்டர்கள். ஆகையால் அந்த சேர் கொடுத்த அந்த முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கண்ணீர் மல்க அந்த இடத்துல வந்து வயித்தெரிச்சல குமிச்சிட்டு போனாங்க. அப்போ உங்களினுடைய இந்த அரசியல் கூட்டம், இந்த ரசிகர் கூட்டம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கு, இவங்களெல்லாம் வச்சு நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா? நாளைய தமிழ்நாட்டின் நிலை, நீங்கள் முதல்வர் ஆனால் நாளைய தமிழ்நாட்டின் நிலை, நாளைய தமிழக மக்களின் நிலை என்னவாகும் என்பது உங்களுடைய இந்த இரண்டாவது அரசியல் மாநாடே இது எடுத்து காட்டுகிறது. இன்னும் ஒரு இரண்டு மாநாடு நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் பிறகு தாவேக்கான்ற பேரை கேட்டாலே மக்களே பயந்து ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்க ரசிகர்களும் தொண்டர்களும் செஞ்சிருவாங்க அப்படின்றதுக்கு இதுவே சாட்சி. நன்றி, வணக்கம்.